அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பஜ்ஜி ரெசிபியோடு வந்துட்டேன். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கெல்லாம். ஈஸி, ரொம்ப சிம்பிள், அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டி இருக்கும். க்ரன்ச்சி அண்ட் டேஸ்டி சட்பட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு கேபேஜ் அனியன் பக்கோடா நம்ம வந்து பர்பிள் கலரில் ஒரு கேபேஜ் கிடைக்கும், அதை வச்சு பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும்னா சிம்பிளாக நம்ம டெய்லி எந்த மாதிரி கேபேஜ் கிடைக்கிது அதை வச்சு பண்ணிக்கலாம். நான் பர்பிள் கலரில் ஒரு கேபேஜ் இருக்குது, அதில் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஹெல்தி. நீங்கள் எப்பாச்சும் கிடைச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து வச்சுருக்கோம். நல்லா நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதுவும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கு. ஒரு ஒரு டீஸ்பூன் இன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டிருக்கு. இப்போ ட்ரை மசாலா சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள். பேசிக் மசாலா தான் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கடலை மாவும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு கையில் நல்லா அமுத்தி அமுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அமுத்தி அமுத்தி நல்லா பிசைஞ்சினிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகும். தண்ணி ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே லைட்டாக பிசைஞ்சு அப்படியே மாவு போட்டு பிசைஞ்சு பஜ்ஜி சுட்டு எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குச்சி மாதிரி அப்படியே நிற்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கையில் நல்லா நல்லா அமுத்தி பிசைஞ்சினிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கடலை மாவு போட்டுக்கலாம். இல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்போது உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி சாஃப்ட் ஆகிடும். இப்போ வந்து நான் கடலை மாவு வந்து ஒரு அரை கட்டோடி அரை கிண்ணம் போட்டிருக்கு. அதுக்கு அரை கிண்ணத்துக்கு கொஞ்சம் கம்மி பச்சை அரிசி மாவு போட்டிருக்கு. போட்டிங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு க்ரன்ச்சி வரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா அவ்வளோ க்ரன்ச்சி வரும். இப்போ பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் உங்களுக்கு மாவு தேவை இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவை வரல, கரெக்டாக போயிடுச்சு, அதனால நான் சேர்க்கல. தண்ணி கூட ஒரு சொட்டு ஊற்றல. நம்ம வந்து வெஜிடபிள்ஸில் உங்களுக்கு வந்திருக்குதுல்ல கொஞ்சம் தண்ணி, அதில் எனக்கு வந்துட்டு கரெக்டாக போயிடுச்சு. உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டதாக கொஞ்சம் தளிச்சு போட்டுங்கோங்க. நிறைய போட்டிங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி ஆயிடும். அப்போ உங்களுக்கு நல்லா டேஸ்ட் இருக்காது. அதனால நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து இந்த வஜ்ஜி செஞ்சிங்கன்னா எப்போவுமே உடனே சுட்டுருங்க. இல்லைன்னா அப்படியே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதே பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி மாதிரி லூஸ் மாதிரி ஆயிரும். ரொம்ப மறுபடியும் மாவு எல்லாம் ஆட் பண்ணணும். அதனால் இந்த பஜ்ஜி சுட்டிங்கன்னா அப்போவே செஞ்சு சுட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னா வெறும் மாவு மட்டும் போடாமல் மண் மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சுடுற டைமில் நீங்கள் மாவு போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் கூட ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி தண்ணி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா பிளேட்லேருந்து கீழே இறக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பக்கோடாலாம் சேப் போட்டுட்டு இருக்கிறப்போ நான் வந்து சா ஆயில் கூட சூட் பண்ணுறதுக்காக வச்சுட்டு கடாயில் த ஆயில் போட்டு நல்லா வச்சுட்டு இருந்தேன், ஸ்லிம்லேயே வச்சுட்டு இருந்தேன். அப்போ உங்களுக்கு சேப்பு வந்துடும், உங்களுக்கு நல்லா ஆயில் ஹாட் ஆகிடும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா என்னோட சேப் போட்டு முடிச்சாச்சு. இப்போது கொஞ்சமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும் ஆயில் எப்படி சூடாச்சு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஒவ்வொன்றா பக்கோடா போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய கடாய் எடுத்துருக்கீங்க, அது எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து நிறையா போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே ஃபுல்லாக ஒட்டி போயிட்டு நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு தெ எவ்வளோ அளவு இருக்குது அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு தடவை சுட்டு எடுத்துருக்கு, எனக்கு மூணு பேட்சில் சுட்டு எடுத்துருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தடவை நீங்கள் சுட முடியும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் போட்டேன், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கேபேஜ் பாதி தான் போட்டிருக்கேன். எனக்கு பர்பிள் கலரில் நான் கிடச்சிருக்கனால நான் போட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா பேசிக் நம்ம டெய்லி எப்படி நம்ம முட்டைக்கோஸ் கிடைக்குது அதை வச்சு பண்ணிக்கலாம். அப்படி போட்டிங்கன்னா இல்லைன்னா கூட இது கூட நீங்கள் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் கூட சேர்க்கலாம். அதோட வெஜிடபிள்ஸ் பக்கோடா பஜ்ஜி ஆகிடும். அதே இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எல்லாம் வெஜிடபிள்ஸ் கிடச்சிருச்சுன்னா போட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலான்னா பீன்ஸ், கேரட், பீட்ரூட், காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜுக்கினி போட்டுக்கலாம். ஃபுல்லாக இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து இதே மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் பக்கோடா போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நான் அடிக்கடி செய்வேன். ஆனால் அந்த டைமில் நான் செய்யலை. உங்களுக்கு செஞ்சதுன்னா உங்களுக்காக இன்னொரு நாளைக்கு கொண்டு வரேன் அது செஞ்சு. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு பிரச்சனை தான், எங்கள் பக்கத்தில் எல்லா வெஜிடபிள்ஸுக்கும் கிடைக்காது, கொஞ்சம் தூரமாக போகணும். எங்கள் வீட்டில் எல்லாம் அவருக்கு வேலை இருக்குது, அதனால் டெய்லி போக முடியாது. அதனால் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஆச்சு நாங்கள் போகிறோம். அதை நான் அப்போது கிடைச்சதுன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எப்படி இருந்துச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல் பஜ்ஜி எல்லாம் செஞ்சாச்சு. எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். என்னோடய பஜ்ஜி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து ஈவினிங் டைம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் கெஸ்ட்டு வந்துடுச்சு அப்படின்னா கூட வீட்டில் என்ன காய்கறி இருக்குது அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். எது நான் சொன்னேன்ல காய்கறி, அது என்னென்ன இருக்குது உங்கள் வீட்டில் அது ஃபுல்லாக கை நீளம் நீளமாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பஜ்ஜி சுட்டுட்டு நீங்கள் வந்து டீ டீ காஃபி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கெஸ்ட்டுகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை வந்து மழை வந்துச்சு அந்த டைமில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இந்த இப்போ வந்து நம்மளுக்கு நோம்பு டைம் தானே, நீங்கள் கஞ்சி கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ இஃப்தாரில் நல்லாயிருக்கும். நாங்கள் இது இஃப்தாரில் தான் சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு கஞ்சி கூட சேர்த்து சாப்பிட்டது. சாஸ் கூட நான் போட்டிருக்கேன். நான் என் பொண்ணுக்கு பையனுக்கு சாஸ் பிடிக்கும், அதனால் இஃப்தாரில் சாஸ் கூட அப்புறம் கஞ்சி கூட நாங்கள் சேர்த்து சாப்பிட்டோம். நீங்கள் வேணும்னா க்ரீன் சட்னி கூட இது கூட செய்யலாம். உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து மல்லித்தழை புதினா தழை போட்டு க்ரீன் சட்னி போட்டு சாப்பிட்லாம். என் பையன் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறாங்க எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்ட்டு, உள்ளே வெளியே க்ரன்ச்சி ஜூஸி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல்ல அமுத்திக்கோங்க. ஆல்ல அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். சேர்ந்துருச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம், லைக் போட்டுக்கலாம், கமெண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.